வணக்கம். வள்ளுவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், வயசானவர், ஐயா வாழ்க்கை ரொம்பவும் வலிக்குது, ஏன்? ஒரு பக்கம் குழந்தைங்க, ஒரு பக்கம் மனைவி, ஒரு பக்கம் என்னுடைய பெற்றோர்கள், நான் யாருக்குன்னு பார்க்கறது, யாருக்குன்னு செய்யறது? வள்ளுவர் சொன்னார், இல் வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல் ஆற்றின் நின்ற துணை. இல் வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல் ஆற்றின் நின்ற துணை. மூணு பேருக்குமே இயல்புடைய மூவர்க்கும், இயல்புடைய மூவர்க்கும்னா உன்னுடைய பெற்றோர், உன்னுடைய மனைவி, உன்னுடைய குழந்தை. பெற்றோரை நம்ம தேர்ந்தெடுக்கலை, குழந்தைகளை நம்ம தேர்ந்தெடுக்கலை, மனைவியை மட்டும்தான் நம்ம தேர்ந்தெடுத்தோம். அதுவே பல பேர் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்ங்கிறாங்க, இயற்கை கொடுத்த வரம்ங்கிறாங்க, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்று அப்படிங்கிறாங்க. ஆக இந்த மூணுலேயுமே நம்முடைய புத்திக்கான வேலை குறைவு. பெற்றோர்களை தேர்ந்தெடுப்பதில் குழந்தை இந்த மாதிரி தான் பெற்றோர்கள் வேணும்னு நமக்கு சொல்ல முடியாது, இந்த மாதிரி தான் குழந்தை இருக்கணும்னு நம்மளால் தீர்மானிக்க முடியாது, மனைவி மட்டும்தான் தீர்மானிக்க முடியும். அதுவே பல நேரம் நடக்கிறதில்லை. ஆக இந்த மூன்று பேரும் ஒருவனுக்கு அமைவதில், அதாவது இயல்புடைய மூவர், பெற்றோர், மனைவி, குழந்தை, இந்த மூணு பேருமே நல்லவங்களா உயர்ந்தவங்களா நமக்கு உதவியாக அமையிறது அப்படிங்கிறது கஷ்டம். அதில் நம்முடைய புத்தியினுடைய வேலை குறைவு. அப்போ நம்ம என்னதாங்க செய்யறது? இல் இல் வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இந்த மூவருக்கும் நல்ல வழியிலே நீங்கள் அவர்களுக்கு துணை இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருக்கீங்களா? பெற்றோருக்கும் நல்லவங்களாக இருக்கணும், பையனுக்கும் நல்லவங்களாக இருக்கணும், மனைவிக்கும் நல்லவங்களாக இருக்கணும். அது முடியவே முடியாது சார். அது எப்படி முடியும்? முட்டி காயப்படாமல் சைக்கிள் ஓட்ட கற்றுக்க முடியுமா? அம்மா அப்பாவுக்கு நல்லவங்களாக இருந்தால் மனைவிக்கு பிடிக்காது.
குழந்தைகளுக்கு நல்லவங்களாக இருந்தால் மனைவிக்கு பிடிக்காது. அப்படியா? ஆமாம், எதிர்காலத்தில் வாழ்க்கை வளர வளர புரிஞ்சுக்குவீங்க. அப்படி இருக்கிறப்போ என்ன செய்யறது? இயல்புடைய மூவர்க்கும் நல் ஆற்றின் நின்ற துணை, நல்ல வழியில துணையாக இருக்க வேண்டும். அவர்களையும் நல்ல வழியில செலுத்த வேண்டும். அவர்களும் நல்ல வழியில நிற்கணும். இல்லைன்னா துணையாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ ஒரு பையன் +2 படிச்சுட்டு இருக்கிறாரு, எனக்கு கார் வாங்கி கொடுன்னு கேட்குறாரு. பையனுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்வது தானே பெற்றோருடைய வேலை. ஆனால் இங்கே பையனோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கலாமா? கூடாது, முடியாது, வாங்கித்தர முடியாது. அப்போது நல்ல இயல்புடைய குழந்தையாக, பையனாக பெண்ணாக இல்லாவிட்டால் பெற்றோர்கள் மறுப்பார்கள். அதில் தவறில்லை. நல் ஆற்றின் நல்ல வழியில் துணையாக நிற்பதுதான் முக்கியம். அவங்க 3 பேருக்கும் நமக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது. அதுக்கு பேர் தான் சுதர்மம். தர்மம்னா என்ன? செய்யலாம், செய்யாமல் போகலாம். ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஒரு சாய்ஸ் இருக்குது. ஆனால் சுதர்மம் செஞ்சே ஆகணும். அதனால தான் வள்ளுவர் ரொம்ப அற்புதமாக சொல்கிறார். அவருக்கு தெளிவாக இருக்கார். சுதர்மம்னா என்ன, தர்மம்னா என்ன. இல் வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும். இயல்புடைய மூவர் அது யார்? அம்மா, அப்பா, குழந்தைக, மனைவி. நல் ஆற்றின் நல்ல வழியில அவர்களுக்கு துணை நிற்க வேண்டும். அம்மா இருக்காங்க, ஒய்ஃப் உங்களோட மனைவிக்கும் உங்களுக்கும் சண்டை மூட்டி விட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க நல்ல வழியிலே இருக்கிற அம்மா அல்ல. எனவே அவர்களுக்கு துணை நிற்கணும் அப்படிங்கிறத விட அவர்களை மாற்ற வேண்டும், அவர்களை திருத்த வேண்டும், அவர்களுடைய தப்பை உணர்த்த வேண்டும் என்றும் வள்ளுவர் சூசகமாக சொல்லுகிறார். இயல்புடைய மூவர்க்கும் சரியா வைக்கிறார். பல பேர் என்ன சொல்லுவாங்க, அம்மா தான் முக்கியம், மனைவி முக்கியம் இல்லை ஒரு ஆணுக்கும்பாங்க. வள்ளுவர் அப்படி சொல்லவே இல்லை. அதுதான் அவருடைய மிகப்பெரிய புத்திசாலித்தனம். கால மாற்றத்தை, எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை மிக தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார். இப்பொழுது கூட பார்க்கலாம், நடைமுறையில் பல வீடுகளிலே கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வருவதற்கு கணவனுடைய அம்மா காரணமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். மனைவியுடைய அம்மா சண்டைக்கு காரணமாக இருப்பதையும் பார்க்கிறோம்.
எனவேதான் வள்ளுவர் மிக அற்புதமாக நல் ஆற்றின் நின்ற துணை, ஆறுனான் வழி, நல்ல வழியில மனைவியும் கணவனும் பெற்றோர்களும் குழந்தைகளும் செல்வதற்கு குடும்ப வாழ்க்கையிலே இருக்கிறவர்கள் ஒருவருக்கு ஒருவர் துணையாக இருக்க வேண்டும். அப்படி வழி மாறி போச்சுன்னா துணையாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. வழியை மாறுவதை அவர்களுக்கு உணர்த்தி கண்டித்து தண்டித்து மாற்றி அவர்களை சரி செய்வதும் குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவனுக்கு முக்கியம். ஆகவே சுதர்மம் செய்தே ஆக வேண்டிய கடமை யாருக்கு? பெற்றோருக்கு, குழந்தைகளுக்கு, மனைவிக்கு. இந்த கடமைகளை ஒருவன் சரியாக செய்தால் சமூகம் மிகச் சிறப்பாக மாறும், வளரும் அப்படிங்கிறது தான் கருத்து. அதை வள்ளுவர் என்ன ஆச்சரியம்னா அதை சமமாக வைக்கிறது தான் ஆச்சரியம். இயல்புடைய மூவர்க்கும் நல் ஆற்றின் நின்ற துணை, இவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பெற்றோர்கள், வடமொழியில் ஒரு சுலோகம் இருக்கிறது, மோசமான அப்பாக்கள் உண்டு, மோசமான அம்மா ஒருபோதும் இருந்ததில்லைன்னு. அதெல்லாம் கொஞ்சம் மாறுதோ அப்படின்னு தோணுது. நடைமுறையை பார்க்கிற பொழுது, செய்தித்தாள்களை தொலைக்காட்சிகளை பார்க்கிற பொழுது ரொம்பவும் வலிக்கிறது இல்லையா? அம்மா தொந்தரவாக மாறுகிற, சிரமப்படுத்துகிற ஒரு மனிதராக மாறிக்கொண்டிருக்கிற காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கிற பொழுதும் குடும்ப வாழ்க்கையிலே இருக்கிற ஒருவர் அம்மா அப்பாவையும் பார்த்துக்கணும், தப்பு பண்ணுனா கண்டிக்கணும், மாற்றணும், ஒருவரை ஒருவர் பாதித்து சந்தோஷத்தை குறைத்து விடுகிற வேலையை செய்கிற பொழுது அந்த இடத்துல குறுக்க நின்று தடுக்கணும். அதான் கருத்து. பையன் இருக்கான், சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கும் பொண்ணுக்குமே சண்டை வந்துடும். ஏங்க ஏங்க எனக்கு நகை வாங்கி கொடுங்க, என் பொண்ணு கல்யாணத்துக்கு நிற்கிறா, அவளுக்கு தான் நகை வேணும், அது அப்புறம் வாங்கிக்கலாம், எனக்கு கொடுங்க முதல்ல. அம்மாவும் பொண்ணும் சண்டை போட்டு கொள்ளுகிற குடும்பமெல்லாம் இருக்கிறது. எனவே இந்த மாதிரி சிக்கலான சூழலில் இயல்புடைய மூவர்க்கும் இல் வாழ்வான் இல் வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை, நல்ல வழியிலே துணையாக இருக்க வேண்டும். நல்ல இயல்புடையவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டும். நல்ல இயல்பு இல்லாத மனைவியா குழந்தையா பெற்றோரா கண்டித்து திருத்த வேண்டும் என்பதுதான் குடும்பஸ்தனுடைய கடமை என்று வள்ளுவர் சொன்னார்.
ஒருத்தர் கவிஞர் சொன்னார், எனக்கு குழந்தை பிறந்த பின்னால் எனக்கு அன்பு அதிகமானது என் குழந்தையின் மீதல்ல, என் அப்பாவின் மேல்னர். ஏன்னா அந்த அளவிற்கு வாழ்க்கை வலித்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் வள்ளுவர் மிக சிறப்பாக நமக்கு வழிகாட்டுகிறார். நாளை பார்க்கலாம் கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில். நன்றி, வணக்கம்.